ஹே ஆல், இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா முட்டைகோஸ் பராட்டா தான் பார்க்க போறோம். அதுக்கு இன்னைக்கு நான் ஒரு முட்டைகோஸ் எடுத்துருக்கிறேன். இதை ஃபர்ஸ்ட் நல்லா இதை துண்டு கீழே இருக்கிற துண்டு கட் பண்ணி ஒரு 2 இலையை மேல இருந்து பிரிச்சிடலாம். நல்லா இந்த மாதிரி கொஞ்சம் துண்டு துண்டா கட் பண்ணிக்கோங்க. எல்லா துண்டுமே கையிலேயே கட் பண்ண முடிஞ்சா இங்க பாருங்க, இந்த மாதிரி கொஞ்சம் துண்டு துண்டா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்பவும் உங்களால துண்டு துண்டா கட் பண்ண முடிஞ்சிச்சிங்கன்னா நீங்க கையிலேயே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நான் இது எல்லாத்தையுமே வந்து சாப்பர்ல போட்டு இது பண்ணிக்க போறேங்க. சாப்பர்ல போட்டு இன்னும் நல்லா ரொம்ப பொடியா இருந்தாதான் சப்பாத்திக்குள்ள வைக்கிறதுக்கு நல்லா இருக்கும். ஸோ அதனால நல்லா பொடியா கட் பண்ணிக்கோங்க. இங்க பாருங்க, நல்லா இந்த மாதிரி பொடியா சாப் பண்ணியோ இல்லை நீங்கள் நைஃப்ல கத்தியில கட் பண்ணியோ எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு தாளிப்பு கொடுத்துடலாம் வாங்க. கேஸ் ஆன் பண்ணி ஒரு 2 டீஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் 1 டீஸ்பூன் சீரகம், ஒரு வெங்காயம், 3 பச்சை மிளகாவை நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அதையும் எடுத்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. கொஞ்சம் லைட்டாக வதங்கினா போதும். இப்போ வந்து 1 teaspoon garam masala, teaspoon coriander powder, தனியா பொடி, உப்பு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. அரை டீஸ்பூன் சில்லி பவுடர், கொஞ்சமாக ஒரு சிட்டிக்கு மஞ்சள் தூள், எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ண அப்புறம் பொடியாக நறுக்கி வச்சிருக்கிற முட்டைகோஸ் கேபேஜை எடுத்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு நல்லா கலாரி விட்டுக்கோங்க. நல்லா கலாரி விட்ட அப்புறம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 7லேருந்து 8 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு வதங்கட்டும் அது வரைக்கும். இப்போ நான் ஒரு சப்பாத்திக்கு தேவையான மாவு எடுத்துருக்கிறேன். அதை ஆட்டால டிப் பண்ணி எடுத்துட்டு நல்லா இப்படி ஒரு 2 தேய் தேய்ச்சிக்கோங்க. அப்போதான் ஃபில்லிங்ஸ் உள்ள வைக்கிறதுக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. நல்லா ஃபில்லிங்ஸ் நடுவில் வச்சுட்டு இருக்கிற நாலா பக்கம் மூளைகளை எடுத்து ஒன்றா சேர்த்து இது பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, மூளையெல்லாம் ஒன்றா சேர்த்தாச்சு. இந்த மாதிரி நல்லா ரவுண்ட் பண்ணிக்கோங்க. ரவுண்ட் பண்ணிட்டு அப்படியே இப்படி கையில் ஒரு ப்ரெஸ் பண்ணிட்டு நல்லா இப்படி ப்ரெஸ் பண்ணிட்டு இப்போ திரும்ப ஆட்டால டிப் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்து ரொம்ப தடியாக தேய்க்கக்கூடாது, மெலிசாக தேய்க்கணும். ரொம்ப அழுத்தியும் தேய்க்கக்கூடாது. ஏன்னா நீங்கள் அழுத்தி தேய்ச்சிங்கன்னா அது உள்ளே வச்ச ஃபில்லிங்ஸ் எல்லாம் வெளியில் வந்துடும். ஸோ அதனால பொறுமையாக தேய்ச்சி எடுத்துக்கோங்க. நல்லா நாலா பக்கமும் தடி இல்லாமல் நல்லா மெலிசாவும் பொறுமையாகவும் தேய்ச்சி எடுத்துக்கோங்க.
கேஸ் ஆன் பண்ணிட்டு தவால நல்லா மெலிசாக தேய்ச்ச முட்டைக்கோஸ் பரோட்டாவை இப்படி தவால போட்டுக்கோங்க. கொஞ்சம் இந்த மாதிரி நல்லா ப்ரௌனாக வந்த அப்புறம் நல்லா 4 மூலையிலையுமே நெய் தடவுங்க. நடுவில் தடவாதீங்க, ஏன்னா நீங்கள் மூலையில் தடவுனீங்கன்னா அதுவே நடுவில் போயிடும். ஸோ அதனால ரெண்டு பக்கமும் திருப்பி நாலா பக்கமும் மூலையில் நெய் தடவிக்கோங்க நல்லா. அவ்வளோதாங்க. இங்கே பாருங்க, நல்லா பரோட்டா வந்து வந்திருக்கு. இவ்வளோதாங்க ஈஸியான முட்டைக்கோஸ் பரோட்டா. பசங்களுக்கு அப்படியே முட்டைக்கோஸ் நீங்கள் பொரியல் பண்ணி கொடுத்தீங்கன்னா இல்லை வேற எதனா பண்ணி கொடுத்தீங்கன்னா விரும்ப மாட்டாங்க. இந்த மாதிரி பரோட்டாவாக பண்ணி கொடுங்க, ரொம்ப நல்லா பிடிக்கும் பசங்களுக்கு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, share பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.